அப்பா அப்பா, மாப்பிள்ளைய கொஞ்சம் தனியா அனுப்புங்களேன்.
ஓ ஓம் தனியா
I love you love you love you சொன்னானே, உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தானே.
புள்ளைக்கு என்ன சீதனம் வேணுமென்றாலும் நாங்க தருவோம்.
ஓ ஆமா.
ஆ, நாங்க உங்களோட புள்ளைய கேட்டு வந்திருக்கோம். எந்த பொடி எனக்கு கேட்டு வந்திருக்கோம்.
ஓ, பார்த்த இடத்துல ஒன்றும் சரி வரல.
ஒன்றும் சரி வரதில்லை. உங்களோட புள்ளையும் நல்ல வெள்ளையும் சொல்லையும் அவடி
ஓமாப்பா.
அவதிப்பட்டா நமக்கு சரியான அங்கிலா பண்ணி நினைப்பாங்க.
ஆ சரி.
அப்ப நீங்க புள்ளைய கூப்பிடுங்க, என்ன வேணும்னு கேட்போம், நீங்க என்ன வேணும்னு சொல்லுங்க. நாங்க புள்ளைய கேட்டு வந்திருக்கோம். ஓ
ஓப்பா, நம்ம எல்லாம் கொடுப்போம்.
ஆ, எல்லாம் கொடுப்பா.
ஓ
நம்ம என்ன நீ கொடு. ஆ சரி.
நான் பொண்ணை பெத்தோம். இந்த எட்டு பட்டு கிராமத்துல இருந்து நம்மளோட காலுக்கிட்டா மாப்பிள்ளைய பெத்தோம் எல்லாரும் வரணும். அதுவும் லட்சணமும் வடிவும் அழகும் அப்படி அப்படி பத்திரிக்கோம்.
மாமா, உங்களோட மகளை நான் நல்லா வாழ வைப்போம்.
ஆ, என்ன புள்ள வாழ வைப்பான்.
நீ வாழையவை தென்னையவை இல்லாட்டி வாசல பணம் மரத்தவை.
இங்க பாருங்க மச்சான், மாப்பிள்ளை கேட்டு போற வளமை மாறி நாங்க பொம்பளை கேட்டு வந்திருக்கோம். ஆ, உங்கள்கிட்ட இருக்கு புள்ள, அவளோட வயதும் என்ன பொடிக்கிற வயதும் சரிப்பட்டு வரும். ஒத்து வந்தா நகை நட்டு வேணுமா, வீடு வாசல் வேணுமா, சாமான் கட்டு வேணுமா, நாங்க தாரோம். புள்ளையும் பொடியனையும் வாழ வைப்போமே. ஆ, எந்த பொடியனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆ, அங்க லட்சணமா வடிவாரிக்கா.
ஓ ஓ
நீங்க கூட புள்ளைய கூப்பிடுங்க, பொடியனையும் புள்ளைய ஒரு கதைக்க வைப்போம். சரிப்பட்டு வந்தா முடிஞ்சு வைப்போம்.
குட்டி மாப்பிள்ளை வந்திருக்காக, குண்டு மாமா வந்திருக்காக, வெளியில உற்றா உறவெல்லாம் தின்ன காத்து கிடக்காக. மின்சாரம் மாமா கண்ணு மின்சாரம்.
அப்பா, மின்சாரமா?
ஆ, உண்டா கரண்ட் அடிக்கிண்டா? மின்சாரம் கடுமையா பாயுது.
என்னப்பா நீங்க பார்த்ததா?
நீ பார்க்கலையா?
இல்லை.
மச்சான் திரும்ப ஒருக்கா கூப்பிடுங்க மச்சான், புள்ளைய திரும்ப ஒருக்கா கூப்பிடுங்க மச்சான்.
குட்டி மாப்பிள்ளை வந்திருக்காக, குண்டு மாமா வந்திருக்காக, மற்றும் உற்றார் உறவினர்லாம் வெளியில தின்றதுக்கு காத்து கிடக்காக.
அப்படியா? ம் ம்
மின்சாரம் மாமா கண்ணு நல்லா பார்த்தீங்களா மாப்பிள்ள?
ஆ
எங்க மாமா பார்க்கல, மின்னல் மாதிரி இல்லை, மின்சாரம் மாதிரி ஓடுறாளே.
அப்போ அப்பா அப்பா கொஞ்சம் வாங்களேன் அப்பா இங்க.
மச்சான் புள்ள புள்ள கூப்பிடு மச்சான்.
ஓ வாரம் வாரம் வாரம்.
வரையா வரையா நாங்க
மாமா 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 மாமா
இல்ல மாப்பிள்ளை மாப்பிள்ளை பதறக்கூடாது, மாப்பிள்ளை பதறக்கூடாது.
அப்பா அப்போ மாப்பிள்ள நல்ல ஸ்வீட்டா குட்டியா ஸ்வீட்டா இருக்காரு.
எப்ப தொட்டு நக்குன
ஹம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கப்பா.
மாப்பிள்ளை?
அந்த பாத்தீங்களா?
நீங்க பொண்ணை பார்க்கல.
இங்க மாமா, இங்க மாமா வர எனக்கு வெக்கமா இருக்குப்பா.
அப்பா பாத்தியாப்பா?
ஆ பார்த்த.
I love you love you love you சொன்னானே, உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தானே.
இது வந்து கழுதைக்கு பாட்டு முடுக்கிற அழிவுக்கு தான்.
என்ன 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 விரும்புறாங்க?
இல்ல சும்மா அதான் வந்தா வந்த பாக்குறாங்க.
காலால கோலம் போடுறாளப்பா.
புள்ள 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 நம்மளோட குடும்பத்துக்காக அது கோலம் போடுறது.
போடுறாளா?
பொம்பளை பொம்பளை மாதிரி இருக்கணும்.
அப்பா அப்பா மாப்பிள்ளைய கொஞ்சம் தனிஷா அனுப்புங்களேன்.
ஓம் ஓம். தனியா
மருமகளுக்கு கொஞ்சம் அவசரம்தான்,
அப்பா கொஞ்சம் நான் தனியே தனியே கொஞ்சம்.
மருமகளுக்கு கொஞ்சம் அவசரம் தான்.
மாப்பிள்ள மாப்பிள்ள
அப்பா.
போவண்டா போவண்டா, அந்த புள்ள கூப்பிடுற போடா. ஏ கவனமா போடா போடும்
சரியா சரியாப்பா.
மச்சான். பரவாயில்ல. என்ன மச்சான்? மச்சான் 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 சத்தம் கேக்குது. தம்பி என்ன பண்ணு?
அது என்ன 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 மகள் பயங்கரமாகும்.
என்ன என்னப்பா? என்ன என்ன என்ன?
அது பயங்கரம் பயங்கரம்.
உங்களை அடே அந்த பொடியில விடுறா, ஒரே ஒரு பொடி என்றா. டே கடவுளே, என்ன பொண்ணு? என்ன என்ன? என்ன ஏய் மாமா டேய் ஓடியா ஓடி ஓடி.
மின்சாரம் மின்சாரம் நான் ஓடி போறேன்.
மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள.